ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கிச்சனில் வெள்ளை கொண்ட கடலையை வச்சு ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு முதல்ல ஒரு கப் அளவு கொண்டக்கடலையை அரை மணி நேரம் நல்லா தண்ணியில் ஊற வச்சு இது போல் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு குக்கரில் எடுத்து வச்சுருக்க கொண்டக்கடலை எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இது போல் எல்லாத்தையுமே குக்கரில் சேர்த்ததுக்கப்புறம் மூணு தக்காளியை மேலே உள்ள அந்த காம்பை நீக்கிட்டு கட் பண்ணி ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கோங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்தா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சின்ன துண்டு இஞ்சி இது போல் தோல் நீக்கி அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு பூண்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு கல்பாசி, ஒரு ஸ்டார் பூ, ரெண்டு துண்டு ஏலக்காய், இது கூடவே கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு பட்டை துண்டு. இது எல்லாத்தையுமே போட்டதுக்கப்புறம் காரத்திருக்கிறப்ப ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுருங்க. இதை கூடவே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சரியாக ஒரு விசில் விட்டால் போதும், ரொம்ப அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இது போல் நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு சரியாக ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இந்த பக்குவத்தில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சட்டுன்னு வேலை முடிஞ்சிரும். ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். அதிக மசாலா சேர்க்காம இதை வச்சு சூப்பராக ரெடி பண்ணிடலாம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ ஒரு விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க அதாவது தக்காளி, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே தனியாக மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இருக்கக்கூடிய எல்லாத்தையும் மசாலாவையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சியில் போட்டதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆறட்டும். ஆற வச்சதுக்கப்புறம் மிக்சியில் போடுங்க. இல்லை அப்படின்னா அந்த சூட்டோட போட்டோம் அப்படின்னா மிக்சி சீக்கிரம் கெட்டு போயிடும். அது நேரத்தில் மூஞ்சில் அடிச்சிரும். மிக்சியில் அரைக்கும் போது கவனமாக செய்யுங்க. இந்த பக்குவத்துக்கு எல்லாத்தையுமே எடுத்து வச்சதுக்கப்புறம் போட்ட எல்லா மசாலா பொருள் அதாவது பூண்டு, வெங்காயம், மிளகு, கல்பாசி, பூ எல்லாமே போட்டதுக்கப்புறம் அதில் உள்ள கொஞ்சமாக உள்ள தண்ணியை வச்சு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. மீதியுள்ள அந்த கொண்டக்கடலையை ஒரு பக்கம் எடுத்து வச்சாச்சு. அடுத்ததாக அதே குக்கரில் குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறம் இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா இந்த பக்குவத்துக்கு நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க எல்லா மசாலாவையும் இதில் போட்டுக்கலாம். நல்லா போட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா முழுமையாக எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இது போல் மசாலா சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா குருமா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக புதினா இலை போட்டு நல்லா ஃப்ளேவருக்கு சூப்பராக மணமாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் குருமாவுக்கு ஏற்ற தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்க வேணாம், திக்காக இருந்தால் தான் குருமா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் வேக வச்சு வச்சிருக்க வெள்ளை கொண்ட கடலையை இந்த ஸ்டேஜில் போட்டுக்கலாம். போட்டுட்டு லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சரியாக ஒரு விசில் விட்டால் போதும். அதிகமாக விசில் விட தேவையில்லை. இந்த மசாலாவோட சேர்த்து அந்த கொண்டக்கடலையோட சேர்த்து வேகும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், நல்லா வாசமனமாகவும் இருக்கும்.
இப்போ சரியாக ஒரு விசில் விட்டு நல்லா தம் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக நல்லா திக்காக நல்லா வாசமனமாக சூப்பரான சென்னா குருமா, அதாவது சூப்பரான சென்னா குருமா ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதிகமாக உருளைக்கிழங்கு குருமா செஞ்சு போர் அடித்தவங்களுக்கு இது போல் சென்னா குருமா செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கணும் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே போல் சூப்பரான டேஸ்டான வீடியோஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.